அர்ஜுனா
அவ்வாறான நிலையில எதற்காக அவ்வாறான செயற்பாடு செய்கிறார்கள்?
அர்ஜுனா நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஒரு ஆளுமை உள்ள ஒரு இளைஞன். அவருக்கு எல்லாம் அத்துப்படியாக தெரியும். அவருக்கு தெரியும் இது என்ன, ஒரு டிராஃபிக் போலீஸ் ஒரு துண்டு தான் தரும், அதுக்கு தான் பே பண்ணி போட்டு போவேன். ஆனால் தண்டை விடயம் என்ன, தான் ஒரு தண்டை ட்ரெண்டை காட்டுறதுக்காக அதில் வந்து போலீஸ்காரருக்கு முன்னுக்கே நிப்பாட்டி போட்டு இறங்கி போய் அந்த போராட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போட்டு பின்னர் வந்து வாகனத்தில் ஏறுறார். இவரை கண்டோன்னு போலீஸ் ஓடி போக அவர் போலீஸ்காரருக்கு அவருக்கு தெரியும் தான் செய்தது பிழையென்று தெரிந்திருந்தும் போலீஸ்காரருக்கு ஒரு விளையாட்டாக சொல்லிட்டு போகிறார். அவர் எப்போவுமே இந்த விடயங்களை ஒரு விளையாட்டாக எடுத்து தவறுதலான இலங்கையின் சட்டத்திட்டங்களை மீறி செயற்படுகின்ற ஒரு செய்யப்படுகின்ற ஒரு நபராக தொடர்ச்சியாக காணப்படுகின்றார்.
மக்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாண யாழ் மாவட்ட யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு இவ்வாறான ஒரு கேலி கேலி கூத்தான செயற்பாடுகளை செய்வது என்பது யாழ்ப்பாண தமிழ் மக்களை ஒரு நல்லிணப்படுத்துவதாக இல்லையா?
உண்மை நிச்சயமாக யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே யாழ்ப்பாண மக்கள் பெருமை பெருமைக்குரிய கல்வியாளர்களாக, ஆளுமை உள்ளவர்கள் ஆளுமை உள்ளவர்களாக அகில இலங்கையையே கட்டி காத்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தவர்களாக கடந்த காலத்தில் சேர்பன் ராமநாதனாக இருக்கட்டும், அருணாசலமாக இருக்கட்டும், அவர்கள் வழிவந்த தமிழினம் பெருமைகளை தக்க வைத்து கொண்டிருக்கின்ற இனம், பண்பாக கண்ணியமாக தங்களோட வாழ்க்கையை மிகவும் திட்டமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பேற்பட்ட ஒரு தமிழினத்தில் ஒரு தமிழனாக இந்த அர்ஜுனா செய்வது மிகவும் வருத்தத்திற்குரியது, கவலை தருகின்றது. அர்ஜுனா மன்னார் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அக்கறைப்பட்டு அவர்களுடைய போராட்டங்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய தன்னுடைய வரலாற்று கடமையை மறந்துவிடக்கூடாது. அர்ஜுனா தன்னை கைது செய்து விட்டார்கள் போலீசார் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லி மன்னாரில் மக்களுடன் மக்களாக நின்று சகல கடந்த கால சிங்கள தேச அரசியல் கட்சிகள் செய்ததைப் போல இன்றைக்கு என்பிபி அரசையும் மன்னார் மக்களினது விருப்பத்துக்கு எதிராக மன்னார் மன்னாரை கபலீகரம் செய்கின்ற கபலீகரம் செய்கின்ற நோக்கத்தோடு மக்களுடைய இறைமைகளை அவர்களுடைய விருப்பங்களை புறந்தள்ளி விருப்பங்களுக்கு எதிராக ஒரு ஆக்கிரமிப்பு அரசு போல என்பிபி அரசு செய்கின்ற இந்த விடயம் மிகவும் து துயரமான சூழ்நிலையையும் வேதனையையும் இலங்கையில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் தந்திருக்கின்றது. இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் அர்ஜுனா எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்லாமல் உடனடியாக அவர் மன்னாருக்கு சென்று மன்னார் மக்களுடன் இணைந்து போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தன் கடமைப்பாட்டை மறந்துவிடக்கூடாதென அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்த சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த எமது சொந்தங்கள் அதன் பின்னரும் யுத்தம் முடிவிட்ட பின்னரும் தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர வர முடியும் என்பதை என்பிபி அரசுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. அந்த முள்ளிவாய்க்கால் அந்த சூனுக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர டி சில்வா இருந்திருக்கிறார். கடைசியாக முள்ளிவாய்க்காலில் கொடி கொடி நடுபவர்களில் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் சவேந்திர டி சில்வா. இவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக எங்களது உயிருடன் கையளிக்கப்பட்ட மனைவிமாரால் தாய்மாரால் வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த சர்வதேச அனுசரணையோடு சரணடைந்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை அந்த உண்மையை இராணுவ மார்ஷல் சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக அந்த உண்மையை வெளிக்கொணர்ந்து அந்த விடயத்தை எங்கட மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, சவேந்திர சில்வா ஏதாவது ஒரு குளத்தை தேடி முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை பசியார விருந்தளித்தாரா, அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்தாரா? இதற்கு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களும் சவேந்திர சில்வாவும் முப்படைகளின் அரச முப்படைகளின் தளபதியாக என்று முப்படைகளின் அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். ஆகவே எங்களுக்கு பத்து லட்சம் தாங்கோ, பத்து லட்சம் தாங்கோ, பத்தாயிரம் தாங்கோ, பத்து கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். இந்த கோடானு கோடி சொத்துக்களையும் தாண்டி லட்சோப லட்சங்கள் பணங்களை எல்லாம் தாண்டி எங்களது உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையைத்தான் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கரா சொல்ல வேண்டுமே தவிர, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அவைக்கு கம்பன்சேஷன் கொடுக்க போறோம், அவைக்கு இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. முதல் கம்பன்சேஷனை பற்றியோ இதுக்கான நஷ்ட ஈடு இதுக்கான நிவாரணங்களை பற்றி கதைப்பதற்கு முன்பதாக எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். கொழும்புல எந்த தம்பியோட நடந்து போன பிஎம்எஸ் டிராவல்ஸில் வேலை செய்த ஸ்ரீ என்றவரை வெள்ள வேன் தூக்கிட்டு போயிட்டு, எனக்கு சுவிசில இருந்த ஒருத்தன் போன் அடிச்சு சொல்றான், உன்னையும் தூக்குவான். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நான் சொன்ன உன்னால முடியுமெண்டா தூக்கி பாருன்னு. அப்படி எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும் கொண்டு வந்து எப்படி போத வைத்துக்காரர்களை அனுரகுமார திசநாயக்கன் அரசு ஆளுமையோடு கொண்டு வந்து விடயங்களை வெற்றிகரமாக கையாளுகின்றதோ, அதேபோல் இந்த புலனாய்வாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய தாங்களும் தமிழர் என பெயர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும் அது சுவிஸில் இருந்தான, ஜெர்மனில் இருந்தான, லண்டனில் இருந்தான, அவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உயிர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் சொந்தங்களுக்கு என்ன நடந்த என்ற உண்மையை வெளிக்கொணர வேண்டும். நாங்கள் உலகமும் ஊழலுக்கு எதிராக, போதவஸ்துக்கு எதிராக செயற்படுகின்ற அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசை அன்போடும் கௌரவத்தோடும் பார்க்கின்றோம். அந்த கௌரவத்தோடும் அன்போடும் பார்த்த எமது மக்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அனுரகுமார திசநாயக்கா அரசுக்கு தமிழ் தேசியத்தையும் தாண்டி தங்களுடைய கனவுகளையும் தாண்டி கொஞ்ச நேரம் கண்மூடி வாக்களித்து நாலு எம்பி மேல அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றலாம் என்று எந்த ஒரு நபரோ எந்த ஒரு கட்சியோ நினைக்குமாக இருந்தால் அது மிகவும் ஒரு தவறான விடயமாகத்தான் வருங்காலத்தில் தமிழ் மக்களால் சொல்லப்படும். அப்பேற்பட்டதொரு வேதனையிலும் சோகத்திலும் மாறாத கவலைகளோடும் பதினைந்து வருடங்கள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தினம் தினம் காலையில் நித்திரை விட்டு எழுந்த உடனே கண்ணீரோடும் கவலையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மூதாதையர், தாய்மார்கள், சகோதரங்கள், தந்தைமார்கள், உறவுகள் அனைவரது துன்பங்கள், துயரங்கள், கலைவ கவலைகளை போக்க ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினொன்பது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதனூடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது. ஏகப்பட்ட துன்பங்களிலும் துன்பங்களால் துவண்டு போயிருக்கும் மன்னார் பிரதேசம் மன்னார் பிரதேச மக்களை தொடர்ச்சியாக துன்பப்படுத்துவதற்கு துன்பப்படுத்துவதையும் அவர்களது கவலைகள், அவரது கோரிக்கைகள் புறந்தள்ளப்படுவதையும் கண்டு தமிழினம் மிகுந்த கவலை கொண்டிருக்கின்றது. எமது மக்கள் வாழுகின்ற அவர்களுக்கு இறைமகளுக்கு குறித்தான அவர்களது மண்ணை, அவர்களது இறைமைகளை, அவர்களது சுகாதாரத்தை பேணுகின்ற அவர்கள் உயிர் வாழ்வதற்குரிய சூழ்நிலைகளை இல்லாமலாக்கி காற்றாடிகளையும் எமது மண்ணை தோண்டி கனிவளங்களை தேடுகின்றோம் என்று எமது இனத்தின் இருப்பை இல்லாமலாக்குகின்ற தவறான நடவடிக்கைகளுக்கு எதிராக சாத்வீகமாக போராடி கொண்டிருக்கின்ற போராடி கொண்டிருந்த மக்களை பலாத்காரமாக இலங்கை போலீசார் கையாண்ட விதத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. எமது இனத்தின் இன்னல்கள் எந்த ஒரு அரசின் முன்பாகவும் தொடர்ச்சியாக துயரம் நிறைந்ததாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் இலங்கை மக்களை இனத்துவேசம் பேசி பிரித்தாண்ட சிங்கள கட்சிகளும் இன்று இன ஒற்றுமையை முன்னிறுத்தி ஒற்றுமையாக நாங்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்று பேசிக்கொண்டு வருகின்ற என்பிபி அரசும் எங்களது மக்களை ஒரே முகம் கொண்டு ஒரே நோக்கோடு எதிர்த்து தவறாக கையாள்வதை என்பிபி அரசு கவனமாக பரிசீலித்து ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும். என்பிபி அரசு தொடர்ச்சியாக மன்னார் மக்களின் சாத்வீகமான போராட்டங்களை அடக்கி ஒடுக்குவதை, ஒடுக்க முயல்வதை, போலீசாரின் துணை கொண்டு ஒடுக்க முயல்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அவர்களுடைய கோரிக்கைகள் நீதியான முறையில் பரிசீலிக்கப்பட்டு மக்கள் விரும்பாத, மக்கள் வாழ்கின்ற மன்னார் மக்களுக்கு உரித்தான மக்களுடைய மண்ணில் மக்களுக்கு விருப்பமில்லாத எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அரசு முன்வர வேண்டும்.